நண்பர்களே, இது உங்கள் குதிரைமார்க் சேனல். நண்பர்களே, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரிசல்ட்டு நானூற்றி முப்பத்தி ஒன்று. நம்ம ஏபிசி போர்ட்லேயே ஏ போர்டில் நாலும், பி போர்டில் மூணும், சி போர்டில் ஒன்றும், ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் நேற்று கொடுத்துருக்கோம் நண்பர்களே. நேற்று ஒரு தரமான கெஸிங்கை கொடுத்துருக்கோம். நானூற்றி முப்பத்தி ஒன்று ஃபுல் ஃபுல் வின்னிங் நம்மளுக்கு நேற்று கிடச்சிருக்கு. ஒரு செம்மையான ஆட்டம் தான் நண்பர்களே நேற்று. ஆல் போர்டு பார்த்திங்க அப்படின்னா நாலு அஞ்சு கொடுத்துருந்தோம். நாலு ஏ போர்டில் மிஸ் ஆகாமல் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு நண்பர்களே. பெஸ்ட்டு காம்பினேஷனில் முப்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம் நண்பர்களே. பி போர்டில் மூணு மிஸ் ஆகாமல் ஒரு செம்மையான பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கு நண்பர்களே. இங்கே ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா நம்பரில் நம்ம கெஸ் பண்ண மாதிரியே பார்த்திங்க அப்படின்னா ஒன்று மூணு திரும்பி முப்பத்தி ஒன்று பிசியில் பாஸ் ஆகிருக்கு. முப்பத்தி ஒன்று செம்மையான ஒரு பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. ஒன்று மூணு ட்ரா நம்பர்லேருந்து பவர் பிளேஸ்மெண்ட் பண்ணாமல் ஒரிஜினல் நம்பரே எடுத்து கொடுத்துருக்கான். ஒரு நாம் ட்ரா நம்பரை சொல்லும் போது சொன்னோம், ஒன்று மூணு ஜீரோ வந்து கெஸ்ஸிங்கில் எனக்கு ரிப்பீட்டடாக கிடைக்கிது, ஸோ ட்ரா நம்பரை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னோம். நாம் சொன்ன மாதிரியே ஒன்று மூணு பிசி போர்டில் ஒரு செம்மையான இடத்த கொடுத்துருக்கு நண்பர்களே. நண்பர்களே, ரெண்டு ஆறு வந்து கேலண்டர் கெஸ்ஸிங்கில் ரெண்டு நம்ம டார்கெட் பண்ணோம். பட் ரெண்டு மிஸ் ஆயிடுச்சு. பட் ட்ரா நம்பர் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக கொடுத்துருக்கு நண்பர்களே. நேற்று ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ஒன்று ஏபிசி ஃபுல் போர்டு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு நாலு பாஸ் ஆகிருக்கு. பெஸ்ட்டு காம்பினேஷனில் மூணு பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. நேற்று ஒரு தரமான சிறப்பான கெஸிங்கை நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. வியூவர்ஸ், நம் உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான கெஸிங், ஒரு நல்ல கெஸிங் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர் தொடர்ந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான கெஸிங் நோட்டிஃபிகேஷன் காட்டிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நேற்று ஒரு சிறப்பான ஆட்டத்தோடு இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க இன்றைக்கி கெஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. இருபத்தி ஏழு ரெண்டு Karunya plus draw number ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுக்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய கெஸிங் வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கணிப்பு என்னங்கிறத நான் ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்கேன். கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பை டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கு இது ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும் நண்பர்களே. இங்கே நம்ம கொடுக்கப்படும் நம்பர்ஸ் கணிப்புகள் தனிப்பட்ட என்னோட கணிப்புகள் நண்பர்களே. இங்கே கொடுக்கப்படும் நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே நண்பர்களே. This videos only en guessings and entertainment, no for confirm numbers.
நண்பர்களே, ட்ரா நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு. தயவுசெய்து இன்றைக்கி ட்ரா நம்பரை மிஸ் பண்ண வேணாம் நண்பர்களே. பாசிபிள் நிறையா இருக்குது. அஞ்சு ஆறு ரெண்டு கணிப்பில் கிடச்சிருக்கு. அஞ்சு ரெண்டு பர்டிகுலராக கணிப்பில் இருக்குது. ஆறுக்கு பவர் ஒன்றோ மூணோ வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் போர்டு காட்டுது எனக்கு. அஞ்சுக்கு ஜீரோவுக்கு அஞ்சு ரெண்டு ஜீரோவுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நான் என்னோடய போர்டில் நான் ஜீரோ கொடுக்கல, பட் ஜீரோவுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா ஜீரோவையும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அஞ்சு ஆறு ரெண்டு ட்ரா நம்பரை மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே. பவராக வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரிஜினல் நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தாலும் மிஸ் பண்ணிட வேணாம் நண்பர்களே. இருபத்தி ஏழு கேலண்டர் கெஸுங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழுக்கு பாசிபிள் இருக்குது. ரெண்டு ஏழு ஜீரோவுக்கு பவர் வச்சு பார்த்தா அதுக்கும் கொஞ்சம் பாசிபிள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ ரெண்டு ஏழு டேட்லேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அஞ்சு ஆறு ரெண்டு ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிட வேணாம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபிசி போர்டில் ஏ போர்டில் ஏழு மூணு அஞ்சு, பி போர்டில் ஒன்று ஏழு மூணு, சி போர்டில் எட்டு ரெண்டு ஏழு, ஏ போர்டில் ஒம்போதும் பி போர்டில் அஞ்சும் சி போர்டில் மூணும் சப்போர்ட்டு கொடுத்துருக்க நண்பர்களே. என்னோடய கணிப்பில் கிடைச்ச ரிப்பீட்டடாக கிடைச்ச நம்பர், ஸோ மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுனால இங்கே கொடுத்துருக்கேன். இங்கே நாம் எடுத்திருக்கிற கெஸ்ஸிங் பெண்டிங் டேஸ் பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏழு ஒம்பது நாளாக காட்டுது, பி போர்டில் பன்னெண்டு நாள், அஞ்சு ஒரு நாள், ஒம்பது பதினோரு நாள், பி போர்டில் ஒன்று அஞ்சு நாள், ஏழு ஒரு நாள், மூணு பன்னெண்டு நாள், அஞ்சு ஏழு நாளாக பெண்டிங்கில் காட்டுது. சி போர்டில் எட்டு ஒம்பது நாள், ரெண்டு மூணு நாள், ஆறு ஏழு ஆறு நாள், மூணு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் காட்டுது நண்பர்களே. நாம் இங்கே கொடுத்துருக்கிற கெஸ்ஸிங் நம்பர்ஸ் பெண்டிங் சார்ட்டில் என்ன எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இங்கே பெண்டிங்கில் இருக்கிற நம்பரை வச்சு நீங்கள் காம்பினேஷன் எப்படி எடுக்கிறீங்களோ அப்படி எடுத்துக்கோங்க. உங்கள் கணிப்பில் வர நம்பரை ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபிபிசி ஏசியில் ஏபி ஏழு ஒன்று மூணு ஏழு அஞ்சு மூணு ஒம்பது அஞ்சு ஒம்பது ஏழு மூணு அஞ்சு, பிசியில் ஒன்று எட்டு ஏழு ரெண்டு மூணு ஏழு அஞ்சு மூணு அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு, ஏசியில் ஏழு எட்டு மூணு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது மூணு ஏழு மூணு ஒம்பது ரெண்டு. நான் கொடுத்துருக்க இந்த ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட்டாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நம்பர்ஸ் நம்ம அப்படி தான் எடுத்திருக்கோம் நண்பர்களே. நான் கொடுக்குற இந்த கெஸ்ஸிங் வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நடுவில் நான் ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன், அந்த தகவல் உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள்.
நண்பர்களே, இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நாலு எட்டு ஒம்பது நாலு ரெண்டு அஞ்சு நாலு மூணு, ஒம்பது நாலு ஏழு ஏழு நாலு அஞ்சு ஒம்பது எட்டு எட்டு. நண்பர்களே, இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் நாலு மட்டும் நாம் பி போர்டில் ஸ்ட்ராங்காக நாம் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். மற்ற பி சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ரெண்டு ஏழு மூணையே நாம் இங்கே பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஸோ நாலு மட்டும் நாம் பி போர்டில் பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம் நண்பர்களே. இங்கே நான் கொடுத்துருக்கிற நாலு கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ராங்காக ரிப்பீட்டடாக கிடைச்சதுனால மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் உங்களுக்கு my strong டிஜிட்டில் நாலு பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். பி போர்டில் பர்டிகுலராக last number nine double eight கொடுத்துருக்கேன். எண்பத்தி எட்டுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ அதனால் நைன் டபுள் எயிட் கொடுத்துருக்கேன். இங்கே கொடுத்துருக்கிற ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல செட்டு இன்றைக்கி ரிசல்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஏபிசி போர்டில் இல்லாத நம்பர் இங்கே கொடுக்கல, நாலு மட்டும் நான் பி போர்டில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் கிடைக்குதாங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. உங்கள் கணிப்புலையும் என்னோடய நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இங்கே ஆல் போர்டில் ஏழு மூணு நான் கொடுத்துருக்கேன். ஏழு மூணு எனக்கு ரிப்பீட்டடாக ஏபிசி போர்டில் கிடைக்கிறதுனால ஏழு மூணு ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கிடைக்கிது. ஸோ அதனால் ஏ போர்டில் எழுபத்தி மூணு. நண்பர்களே, கடந்த ஒரு வாரமாக நம்ம ட்ரா ட்ரிக்கு எதுவும் போடலை. ட்ரா ட்ரிக் தேவைப்படும் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ட்ரா ட்ரிக்கு நீட் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. நீங்கள் எத்தனை பேர் ட்ரா ட்ரிக் தேவைப்படுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நம்ம ட்ரா ட்ரிக் மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா ட்ரா ட்ரிக்கில் ட்ரா நம்பரில் நிறைய நாட்களில் ரிசல்ட்டு மேட்ச் ஆகுது. ஸோ ட்ரா ட்ரிக்கை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ட்ரா ட்ரிக் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யார் யாருக்கு விருப்பம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அதை பொறுத்து நாம் ட்ரா ட்ரிக் போடலாமா இல்லை ஸ்ட்ராங் டிஜிட்டோடையே நிறுத்திக்கலாமா அப்படிங்கிற ஒரு முடிவை நம்ம எடுக்க முடியும் நண்பர்களே. ஸோ இன்றைக்கும் ட்ரா நம்பர்ஸ் ட்ரா ட்ரிக்கு உங்கள் சாய்ஸில் விட்றேன். அஞ்சு ஆறு ரெண்டு ப்ளே பண்ணி பாருங்கள். பவரை வச்சு ப்ளே பண்ணுங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஒரிஜினல் நம்பரே கிடைச்சாலும் மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே. நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷனில் ஜீரோ எட்டு கொடுத்துருக்கேன். இங்கே தான் நான் ஜீரோ வந்து உங்களுக்கு ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறேன் நண்பர்களே. ஜீரோவுக்கு கொஞ்சம் போர்டில் வாய்ப்புகள் இருக்குது. பட் எனக்கு நம்பர்ஸாக தான் வந்து கிடைக்கிது. நீங்கள் நம்ம பி போர்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஜீரோவோட பவர் நம்பர் தான் வந்து பி போர்டில் ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருப்பேன்.
ஏன்னா எனக்கு அப்படி நம்பர்ஸாக தான் கிடைக்கிது. ஜீரோ கிடைக்கிறதுக்கான சூழல் எனக்கு அங்கே கிடைக்கல. ஸோ ஜீரோ எட்டு கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் ஜீரோ எட்டு வருதான்னு பார்த்துங்க. வந்துச்சுன்னா தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவாக அமைஞ்சிருக்கும். நாளைக்கு ஒரு சிறப்பான கெஸிங்கோடையும் ஒரு தரமான ரிசல்ட்டோடையும் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAI MARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.